வீடியோவில் ஆடியோ வீடியோ குவாலிட்டி கொஞ்சம் சுமாராக இருந்தாலும் எனக்காக அதை பொறுத்து பொறுத்துக்கிட்டு முழுமையாக வீடியோவை பார்க்குமாறு மீண்டும் மீண்டும் வேண்டுகோள் வைக்கிறேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்ற உங்களுடைய வட்டத்தில் இந்த செய்திகளை பரப்புரை செய்யவும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பேச போகிறோம் அப்படின்னா, சமீபத்தில் ஒரு செய்தி ஒன்று வந்தது. சவுதி அரேபியாவும் பாகிஸ்தானும் இராணுவ ரீதியான ஒப்பந்தங்கள் போட்டிருக்காங்க அவங்களுக்குள்ள அப்படின்னு. அந்த ஒப்பந்தங்களை பற்றின பல டீட்டெயில்ஸ்லாம் வந்திருக்கு, செய்தித்தாள்கள் எல்லாம் வந்திருக்கு, ஊடகங்கள் பலதிலும் பேசப்படுகிறது. ஆனால் எந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருந்தது, என்ன புரிதல் இருக்கு அப்படின்னு. எல்லாருமே அது என்ன சொல்றாங்கன்னா, சவுதி அரேபியா பாகிஸ்தானோட சேர்ந்து இந்தியாவுக்கு எதிராக செயல்படும், இனிமே பாகிஸ்தான் மேல ஏதாவது ஆபரேஷன் சிந்தூர்ல, அதாவது என்ன ஆபரேஷன் சிந்தூர்னுடைய முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, பெஹல்காவ்ல நடந்த பயங்கரவாதிகளுடைய தாக்குதலுக்கு பாகிஸ்தான்ல புகலிடம் கொடுத்தீர்கள் அந்த பயங்கரவாதிகளுக்கு, அந்த பயங்கரவாதிகள் மேல நாங்க நடவடிக்கை, மறு நடவடிக்கை தாக்குதல் நடத்தும், அதை மட்டும்தான் செஞ்சிருக்கோம். அதை வந்து பல பேர் சொல்லிட்டாங்க. ஜெய்சங்கர் கூட என்ன, நாங்க துல்லியமா அந்த இடத்துல தான் தாக்கணும் அப்படின்னு. ராஜ்நாத் சிங் அதே தான் சொல்லியிருக்காரு. வேற எங்கேயுமே நாங்க எதுவுமே செய்யல. அஜித் தோவல் ஒரு வீட்டுல இருபத்தி மூன்று நிமிடத்துக்குள்ள எல்லா பாயிண்ட்டையும் நாங்க டார்கெட் பண்ணி கரெக்டா அந்த இடத்துல மட்டும்தான் தாக்குதல் செஞ்சிருக்கோம், வேற யாரு பாகிஸ்தான் மக்களுக்கு யாருக்குமே எந்த துன்புறுத்தலும் இல்லைன்னு அஜித் தோவலுடைய ஒரு வீடியோவே இருக்கு. அவர் ஓப்பனாவே சொல்லியிருக்காரு. அதுதான் இது. ஆக இப்ப என்ன சொல்றாங்க, ஒருவேளை அதாவது இதே மாதிரி நடவடிக்கைகள் ஏதாவது பாகிஸ்தான் மேல இந்தியா ஏதாவது நடவடிக்கை, பாகிஸ்தான் மேல நடவடிக்கை இல்லை, அங்க இருக்கிற பயங்கரவாதிகள் மேல நடவடிக்கை எடுத்தால் சவுதி அரேபியா இந்தியாவுக்கு எதிராக போர் தொடுக்கும், பாகிஸ்தானுக்கு ஆதரவா இருக்கும் இப்படின்னு ஒரு பரப்புரை ஓடி. எனக்கு இது சரியா படலை, அதனால சில தரவுகளை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி செஞ்சேன். என்ன மாதிரி ஒப்பந்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இருபத்தி ஐந்தாயிரம் பாகிஸ்தானிய வீரர்களை சவுதி அரேபியாவுக்கு அனுப்பியிருக்கு பாகிஸ்தான், ராணுவ வீரர்கள் எல்லாமே. என்ன காரணம், பாகிஸ்தான் கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஐந்து லட்சம் ராணுவ வீரர்கள் இருக்காங்க. பாகிஸ்தான் கிட்ட இருக்கிற ராணுவ தளவாடங்கள் எல்லாமே எப்பேற்பட்ட தரம் அப்படிங்கிறத ஆபரேஷன் சிந்தூர் ஒன் பாயிண்ட் ஓல நம்ம நிரூபிச்சிட்டோம். இனிமே அதை பத்தி பேச வேண்டிய அவசியமும் இல்லை. கடற்படையை பத்தி பேசணும்னா அதை பத்தி தனியாவே நான் வீடியோவே போட்டிருக்கேன். எல்லா போர்க்கப்பல்களும் பாகிஸ்தானோடது எல்லாமே ரிப்பேர்ல இருக்கு, சர்வீஸ் பண்ண முடியல, சைனா ஒத்துக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி ஒரு வீடியோவை நம்ம தெள்ள தெளிவா அதுல எல்லாத்தையுமே சொல்லியிருக்கோம். அதுவும் நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆக மொத்தம் பாகிஸ்தான் கிட்ட ராணுவ ரீதியா என்ன இருக்குன்னு பார்த்தா ராணுவ வீரர்கள் மட்டும்தான். சரி, அந்த ராணுவ வீரர்களே எப்படி இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா கேவலமான நிலைமையில தான் இருக்காங்க. பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி இப்ப சமீபத்துல கூட ஒரு வீடியோ பார்த்தேன். அதுல என்ன பண்றாங்கன்னா, அவங்கள வந்து பிணை கைதிகள் மாதிரி கட்டி கை பின்னாடி கை கையெல்லாம் பின்னாடி கயறால கட்டி அவங்கள தூக்கி போடுறாங்க அப்படியே ஒரு பஸ்ஸுக்குள்ள போய்ங்க உ- உங்க இடத்துக்கு போங்க, இஸ்லாமாத்துக்கு போங்கன்னு. அங்க போனா அங்க கோர்ட் மார்ஷல் நடக்கும், வெளுத்து வாங்கிடுவாங்க அவங்கள போட்டு. அந்த மாதிரி எல்லாம் ஒரு வீடியோ பார்த்தேன். ஸோ ராணுவ வீரர்களுடைய தரமும் அந்த லட்சணத்துல தான் இருக்கு. இதை நம்பியா வந்து சவுதி அரேபியா பாதுகாப்பு ஏற்பாடுக்கு செஞ்சிருப்பாங்க? கொஞ்சம் யோசிக்க வேண்டியது, எதுக்காக செஞ்சிருப்பாங்க, எந்த விதத்துல செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். சவுதி அரேபியா, கட்டார், யுஏஇ போன்ற பல நாடுகள்லையுமே, ஒமான் எல்லா இடத்துலையுமே நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பெட்ரோ டாலர் இருக்கு. பணக்கார நாடுகள், நிறைய பணம் இருக்கு அவங்ககிட்ட. அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா லேட்டஸ்ட் சொபஸ்டிகேட்டட் அமெரிக்கன் எக்யூப்மெண்ட்ஸை வாங்கிட்டாங்க, ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷனை வாங்கிட்டாங்க. அது வந்து ஃபைட்டர் ஜெட்டா இருக்கட்டும், இல்ல ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷனா இருக்கட்டும், எதா ட்ரோன்ஸா இருக்கட்டும், எதவோ எல்லாத்தையும் வாங்கியாச்சு. ஆனா அதை இயக்க தெரியல. அதற்கான சக்தி, அதற்கான ஹியூமன் ரிசோர்சஸ் அப்படின்ற மேன் பவர்னு சொல்லக்கூடியது அவங்க கிட்ட இல்லை. பயிற்சி பெற்ற வல்லுநர்களோ இல்லை எதுவோ கிடையாது. அதனாலதான் பாகிஸ்தான் ராணுவத்தை எங்களுக்கு வந்து பயிற்சி கொடுன்னு சொல்லியிருக்காங்க. ராணுவம் பாகிஸ்தான் மற்றும் துருக்கியை வந்து எங்களுக்கு பயிற்சி கொடுன்னு வேற சொல்லியிருக்காங்க. அதை கூட ஒரு வீடியோல பார்த்தோம் நம்ம. ஸோ இந்த மாதிரி ஒரு நிலைமையில சவுதி அரேபியா என்ன பண்ணியிருக்காங்க, ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. தான் பணம் இருக்கு, எக்யூப்மெண்ட் இருக்கு, ஆனா ஆள் இல்லை. இதுதான் பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கு. அன்- மு- இதை தவிர இன்னொரு இது என்னன்னா, அவங்க கிட்ட இருக்கிறது எல்லாமே அமெரிக்கா ஆயுதங்கள், ரஷ்யாவோடது கிடையாது, சைனாவோடதும் கிடையாது. அதனால என்ன ஆகுது அப்படின்னா, ஏற்கனவே நம்ம வந்து ஆபரேஷன் சிந்தூர் ஒன் பாயிண்ட் ஜீரோல அமெரிக்காவினுடைய ஃபைட்டர் ஜெட் எஃப் சிக்ஸ்டீனோ இல்லை வேற எதுவுமோ எல்லாத்தையுமே நம்ம என்ன ஏதுன்னு போட்டு பார்த்துட்டோம். அதை கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு தெள்ள தெளிவாக புரிய வச்சுட்டோம். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். எதுக்காக இது பண்ணியிருக்காங்கன்னா, முக்கியமான காரணம் இந்த பாகிஸ்தான் ராணுவ வீரர்களை சவுதி அரேபியாவுக்கு கொண்டு வந்திருக்கு. எல்லாம் குறைச்ச சம்பளம், ஐம்பதாயிரம் ரூபா அறுபதாயிரம் ரூபா சம்பளத்துல வருவாங்க. ஏன்னா அதுவே கிடையாது, அந்த பாகிஸ்தான்ல கொடுக்கறதுக்கு கிடையாது. அவ்வளவு மோசமான ஒரு நிலைமையில பாகிஸ்தான் அரசு கிட்ட பணமே கிடையாது, பேங்க்ரப்ட். அவங்க தான் வந்து ஒவ்வொரு நாடா போய் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்களே, பிச்சைக்கார நாடுன்னு தானே சொல்லணும் நம்ம. ஸோ இவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, சவுதி அரேபியால எண்ணெய் கிணறுகள் இருக்கு, ரிஃபைனரிஸ் இருக்கு, இதெல்லாம் இதெல்லாமே வல்னரபிள் அசட் அப்படின்னு, அதாவது எளிதில் தாக்குதலுக்கு உள்ளாகக்கூடியது. அதே மாதிரி சேதமும் அதிகமாக ஆகும். அதுக்கு ஒரு செக்யூரிட்டி வேணும். சவுதி அரேபியா மக்கள் வந்து நல்லா சொகுசா வாழ்ந்துட்டாங்க, பணக்கார நாடு. அதோட இல்லாம அனுபவம் மிக மிக குறைவு. அதை தவிர இன்னொரு பிரச்சனை என்ன இருக்குன்னா, ரெண்டு இடத்துல இருந்து சவுதி அரேபியாவுக்கு பிரச்சனை. ஈரான் ஏற்கனவே சவுதி அரேபியா மேல எண்ணெய் கிணறுகள் மற்றும் ரிஃபைனரிஸ் மேல தாக்குதல் நடத்திருக்கு ஈரான், அது ஒரு பாயிண்ட். அதுக்கப்புறம் ஈரானுடைய ஆதரவுனால இயங்கக்கூடிய ஹவுத்தி என்ற அமைப்பு அது யமான்ல இருக்கு. அந்த ஹவுத்தி அமைப்பும் சவுதி அரேபியால பலவிதமான தாக்குதல்களை நடத்திட்டு இருக்கு. இதை யாரு எதிர்த்து நிக்கிறது? ஸோ இந்த ஃபோடர் அப்படின்வாங்கல்ல, அது மாதிரிதான், அதாவது சிட்டிங் டக் அப்படிங்கிற மாதிரி இந்த பாகிஸ்தானிய வீரர்களை கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. இப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இவங்க வந்து ஈரானுக்கு எதிராக போரிடணும், இல்லைன்னா ஹவுத்திக்கு எதிராக இந்த பாகிஸ்தானிய வீரர்கள் சவுதியை காப்பாற்றுவதற்காக போர் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் முக்கியமானது. இதை பத்தி பேசும்போது தான் எங்க நான் நியூஸ் படிச்சேன், எப்படி எனக்கு தோணுச்சு அப்படின்னா, ஹவுத்தியினுடைய அரசு, அந்த குழுவினுடைய தலைவர், அதாவது யமான் அரசுல இருக்கக்கூடிய ஹவுத்தியினுடைய அமைப்பு, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அந்த அமைப்பு ஹவுத்தி அமைப்பு என்ன சொல்லியிருக்குன்னா, வரட்டும் பாகிஸ்தான் வீரர்கள்லாம் வரட்டும், எத்தனை ஆயிரம் வீரர்கள் வீரர்கள் வேணாலும் வரட்டும், யமான் மற்றும் சவுதி அரேபியாவுடைய எல்லை இருக்கு இல்லைங்களா, அதுதான் அவங்களுக்கு வந்து இடுகாடு, கிரேவியார்டு, அந்த இடத்துல எல்லாம் கொன்று குவித்து புதைக்கப்படுவார்கள் அப்படின்னு ஹவுத்தி அமைப்பு ஒரு எச்சரிக்கை கொடுத்தது. அதுவும் நையாண்டித்தனமா எச்சரிக்கை, வாங்க வாங்க வாங்க, தாராளமா வாங்க, உங்களை இங்க புதைக்கிறதுக்கு தான் நீங்க வரீங்க, இந்த பார்டர்லயே உங்களை புதைச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இது மிக முக்கியமானது. இப்ப சொல்லுங்க, பாகிஸ்தானுடன் சவுதி அரேபியா போட்டுள்ள இராணுவ ரீதியான ஒப்பந்தம் இந்தியாவுக்கு எதிரானதா இல்ல ஹவுத்தி மற்றும் ஈரானுக்கு எதிரானதா? இந்த இடத்திலே ஒரு ஐம்பது சதவீதமான புரிதல் நமக்கு வந்தாச்சு. இதை தவிர என்னென்னலாம் இருக்குன்னு பாருங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட்ல இது ஆர்டிகிள் த்ரீ செவன்டி சிறப்பு அந்தஸ்து காஷ்மீர், ஜம்மு காஷ்மீருக்கு இருந்ததை எடுத்தாச்சு. அதை எடுத்ததுக்கு அப்புறமா நான் அதை படிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு. Just first time since August five two thousand nineteen thirty three companies from U A E, Saudi Arabia, Hong Kong converge in Kashmir for investment summit. பல ஆயிரக்கணக்கான பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் காஷ்மீர்ல இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க சவுதி அரேபியா, யுஏஇ போன்ற நாடுகள். இப்ப இந்தியாவுக்கு எதிராக அவங்க பாகிஸ்தானுக்கு ஆதரவா இந்தியாவுக்கு எதிராக சவுதி அரேபியா இந்தியா மேல போர் தொடுத்தா, இல்ல பாகிஸ்தான் இந்தியா மேல அட்டாக் பண்ணாங்கன்னா, தாக்குதல் நடத்தினா, சவுதி அரேபியா தன்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? கிடையவே கிடையாது. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. இது என்ன அப்படின்னா, இது ஒரு பாயிண்ட் ஆச்சுங்களா காஷ்மீர்ல இந்த மாதிரி. அடுத்தது இன்னொன்னு படிங்க பாருங்க, Saudi to jointly set up two refineries in India. ஏற்கனவே ஜாம்நகர்ல இருக்கிற ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஏதோ கொஞ்சம் இதுவாச்சு. அதுக்கப்புறம் அதை திருப்பியும் போட போறாங்க. அது நடுவுல ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இப்ப என்ன பண்ண போறாங்கன்னா, ஷேர் ஹோல்டிங்ல ஷேர் ஸ்டேக் எடுத்து அதன் மூலமான இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வர போறாங்க ஜாம்நகர் ரிஃபைனரிஸ் ரிலையன்ஸோட இதுல. அந்த மாதிரி வரும்போது என்ன ஆகும், ஜாம்நகர் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான பொசிஷன்ல இருக்கு. அரபிக்கடல்ல குஜராத்ல அப்படியே இருக்கு, கடற்கரை ஓரமா இருக்கு. பாகிஸ்தான்ல இருந்து ஜஸ்ட் ஒரு மூணு மணி நேரம் ஜர்னி தான். அங்க போட்டை எடுத்துட்டு வந்து கூட தாக்குதல் நடத்திடலாம் ஈஸியா, அந்த அளவுக்கு இருக்கு. அப்பெல்லாம் என்ன அர்த்தம், அதுல சவுதி அரேபியா இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. இதை தவிர அரசு சார்ந்த நிறுவனமான இந்தியன் ஆயில் கார்பரேஷன் மற்றும் பிபிசிஎல் பாரத் பெட்ரோலியம் கார்பரேஷன்லயும் சவுதி அரேபியா ரெண்டு ரிஃபைனரி அமைப்பதற்கான முதலீடுகளை செஞ்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்தியாவை பாகிஸ்தான் தாக்குவதற்கு சவுதி அரேபியா அனுமதிக்குமா அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழ வேண்டாமா? கண்டிப்பா வருது. அப்பனா என்ன அர்த்தம் அப்படின்னா, சவுதி அரேபியா தன்னுடைய இந்தியாவில் செய்யப்பட்ட முதலீடுகளான காஷ்மீர்லயே இருக்கட்டும், இல்ல ஜாம்நகர்ல இருக்கட்டும், மற்ற ரிஃபைனரிஸ் இருக்கட்டும், அதுக்கெல்லாம் பாதுகாப்பாத்தான் இந்த ராணுவ வீரர்களை பாகிஸ்தான்ல இருந்து தள்ளிட்டு போயிருக்காங்க. ஸோ தன்னுடைய முதலீடுகளுக்கான பாதுகாப்பை போடப்பட்ட ஒப்பந்தம் இது. First point. முதல்ல சொன்னது ஈரான் மற்றும் ஹவுதிக்கு எதிராக பாகிஸ்தான போர்டர் சிட்டிங் டக் மாதிரி யூஸ் பண்ண போறாங்க. தன்னுடைய நாட்டு மக்களை காவு கொடுக்க போறது இல்ல. பாகிஸ்தானுக்கு வந்து ஐம்பதாயிரம் வச்சுக்கப்பா, வந்து உன் உயிரை விட்டுட்டு போ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதை தவிர free service security Saudi Arabia, ஏன்னா த்ரோவே பிரைஸ்ல கிடைக்குது சர்வீசஸ். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம பார்க்கணும். ஸோ இது எல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, வேண்டுமென்றே சில பரப்புரைகள் செய்யறாங்க. வழக்கம் போல இந்த toolkit தான் இதெல்லாம். இது சவுதி அரேபியாவும் பாகிஸ்தானும் ராணுவ ஒப்பந்தம் போட்டாச்சு, அது இந்தியாவுக்கு எதிராக போயிடுது, இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஆபத்து. மக்கள் உடனே பதட்டம் அடைவாங்க, ஐயோ அப்ப இந்தியா ஏன் சவுதி அரேபியாவோட நல்லுறவை வளர்த்துக்க கூடாது? அவர் எம்பிஎஸ் முகமது பின் சல்மான் இந்திய பாரத பிரதமரை போற்றி புகழறாரு. அவர் வேற விதத்துல ரிலேஷன்ஷிப் இருக்கு இந்தியாவுக்கும் சவுதி அரேபியாவுக்கும். அதெல்லாம் இவங்களுக்கு புரியாது. ஸோ அதெல்லாம் தயவு செஞ்சு இந்த மாதிரி பதிவுகள்லாம் வரும்போது அதை வந்து எப்படி மடை மாற்றி வேற மாதிரி மாற்றி திரித்து ஒரு மாதிரி பொய் உரையா கொண்டு போறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துட்டு தகுந்த மாதிரி நீங்களும் புரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறது தான். இதை பல பேர்கிட்ட எடுத்து சொல்லுங்க, இந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது, இந்தியா is very safe. நான் சொல்றேன், பாரத பிரதமர் நரேந்திர மோடி பல விதமான முன்னெடுப்புகளை செஞ்சுட்டு இருக்காரு. பதினோரு வருஷத்துல பாதுகாப்பு துறையில நாம் அடைந்திருக்கக்கூடிய வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து அளப்பரியது. அது உலகமே இன்னைக்கு வியந்து பார்க்கக்கூடிய வகையில நம்ம இருக்கோம். நம்ம பாதுகாப்பு துறையில இருக்கோம். நம்ம மற்ற நாடுகளுக்கும் பாதுகாப்புக்காக இராணுவ தளவாடங்களை நம்ம ஏற்றுமதியும் செய்கிறோம். ஸோ தயவு செஞ்சு எல்லாத்தையும் புரிஞ்சுக்கோங்க. பல கருத்துக்களை இந்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்க கருத்துக்களையும் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.